VT Cash and Carry வாடிக்கையாளர் பெருமக்களே, விலை மலிவாக காய்கறி வகைகளும் வாழைப்பழம் போன்ற அனைத்து விதமான பொருட்களும் மிக மலிவு விலையில் நாங்கள் விற்பனை செய்ய உள்ளோம். இப்பொழுது எடுத்துக்கொண்டீங்கன்னா இது கப்பல் வாழைப்பழமானது இன்றும் நாளையும் கிலோ 6.50க்கு நாங்கள் வித்துக் கொண்டிருக்கிறோம். இந்தியாவிலிருந்து வரவழைக்கப்பட்ட சுரக்காய் 5 ரூபா 50 சதம். அதே மாதிரி ஸ்ரீலங்காவிலிருந்து வரவழைக்கப்பட்ட வாழைக்காய் 6 யூரோவும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். இலங்கையிலிருந்து வரவழைக்கப்பட்ட பனங்கிழங்கு கிலோ 5 யூரோ 90 சதத்தை வித்துக் கொண்டோம். தமிழ் வருஷப்பிறப்புக்கு மிகவும் தேவையான வெத்திலை, முக்கியமாக தேவையானது வெத்திலை. வெத்திலை கூட எங்கள் கடையில் மிக மலிவு விலையில் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அனைத்து விதமான பாத்திரங்களும் மிக மலிவு விற்பனையில் உள்ளது. இதனை தாங்கள் நேரடியாக வந்து பார்வையிட்டு பெற்றுக்கொள்ளுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டிக் கொள்கிறோம். விடி கேஷ் அண்ட் கேரியில் தமிழ் புத்தாண்டுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களும், மஞ்சள், குங்குமம், அனைத்து விதமான காய்களும், விஷு என்று சொல்லப்படுகிற வருஷ பிறப்புகளை கொண்டாடுவதற்காக தேவையான அனைத்து விதமான பொருட்களும் மிக மலிவிலையில் பெற்றுக்கொள்ள முடியும். NSR மார்க்கில் உள்ள மிளகாய்த்தூளானது ஹொட்டு மைல்டு, உரைப்பு கூடினது உரைப்பு குறைந்தது இரண்டுமே நாங்கள் 7 ரூபா 50 சதத்துக்கு விற்பனை செய்து வருகிறோம். வாடிக்கையாளர் பெருமக்களே, விடி கேஷ் அண்ட் கேரியில் தமிழ் புத்தாண்டுக்கு தேவையான பொங்கல் சாமான்கள் அனைத்தும் மிக மலிவு விலையில் பெற்றுக்கொள்ளலாம் என்பதை மிகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் எமது இனிய Tamil puthandu வாழ்த்துக்கள்.